Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடி ஜோக் பார்க்கலாமா? ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா. ஆ ஆ சரி சரி சரசு. ஆ ஆனால் கொஞ்சம் நான் வேலையாக இருக்கேன், பிஸியாக இருக்கேன். வர முடிஞ்சுன்னா வாரேன். ஆ பார்க்குறேன். ஆ சரி. ஆ
யாரும்மா ஃபோனில்? பிரியா?
அதான் பக்கத்து வீட்டு சரசக்கா ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சாரி கட்ட தெரியாதா, அதான் சாரி கட்ட வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் சரி, நான் போகிறேன்.
என்னது
இல்லைம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன்னு சொன்னேன்.
அது?
ஆ
ம் கோயில்ல யானை மட்டும்தான் இருக்கும், சிங்கம் இருக்காது. ஏன்? ஏன்னா யானைக்கு தான் மதம் பிடிக்கும், சிங்கத்துக்கு மதம் பிடிக்காதா? கொசுவும் எறும்பு வந்து ஸ்கூலுக்கு போயிருச்சான். ஆனா எறும்பு மட்டும் பாதியிலேயே வந்துருச்சான். ஏன்? ஏன்னா அது கட்டெரும்பா. யானை மூணு மாசமா, ஒரு யானை ஆறு மாசமா, ஒரு யானை ஒன்பது மாசமா. இதுல எந்த யானை முதல்ல குட்டி போடும் சொல்லுங்க? யானை எப்படி முதல்ல குட்டி போடும்? யானை குட்டி தானே போடும். ஒரு பாட்டு போட்டு ஆட முடியாது, அது என்ன பாட்டு சொல்லுங்க? நிப்பாட்டு. ஒரு ஸ்கூல்ல அஞ்சு மாடி இருக்கு. ஒவ்வொரு மாடிக்கும் பதினஞ்சு படிக்கட்டுகள் இருக்கு. அப்போ அஞ்சாவது மாடிக்கட்டுக்கு மாடிக்கு போகணும்னா நம்ம எத்தனை படிக்கட்டு ஏறணும் சொல்லுங்க பாப்போம். ஆஹா, எல்லா படிக்கட்டும் தான் ஏறணும்.
தண்ணி எடுத்துகிட்டு வாம்மா.
இந்தாங்க தண்ணி எடுத்துட்டு வா, வெந்நீ எடுத்துட்டு வாலாம் சொல்லாதீங்க. நாளைக்கு நானும் தான் வேலைக்கு போக போறேன். உங்களுக்கு தேவையானது நீங்களே போய் எடுத்துக்கோங்க.
சரி, வேலைக்கு போ. வீட்டு வாடகை, current bill, school fees, school van fees, credit card bill, நீ வாங்குற வச்சுருக்க ட்ரெஸ்ஸுக்குள்ள பில்லு, அப்பப்போ வாரத்துக்கு ஒருக்க படத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போகிறேனே அதுக்குள்ள செலவு எல்லாமே நீயே பார்த்துக்கோ. நான் வேணான்னு சொல்லலை, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்.
ஏமாம்மா இப்படி கோவப்படுற? நான் சுட சுட தான் காஃபி போட்டு வச்சிருக்கேன், வா குடிக்கலாம். அதெல்லாம் விடு.